மீண்டும் மறுபிறவி எடுக்கும் பாட்ஷா. நான் ஒரு தடவை சொன்னா நூறு தடவை சொன்ன மாதிரி இந்த வசனம் இன்று வரை பல ரசிகர்களால் பேசப்பட்டு வரும் super star rajinikanth-ஐ சூப்பர் ஸ்டார் rajinikanth-ஆக மாற்றிய ஒரு படமாக பாட்ஷா திரைப்படம் இன்று வரை இருந்து வருகின்றது. இந்த பாட்ஷா திரைப்படம் மீண்டும் ஒருமுறை ஒரு புத்துணர்ச்சியுடன் புதிதாக வர இருக்கின்றது. rajini-யே remake பண்ணவோ அல்லது வேறு நடிகர்கள் remake பண்ணவோ இல்லை. இந்த திரைப்படம் டிஜிட்டல் வடிவில் புதிய தொழில்நுட்பத்தில் மீண்டும் வெளியிடப்பட இருக்கின்றது. காலங்கள் கடந்து பல தொழில்நுட்பங்கள் கண்ட ஒரே நடிகன் super star rajinikanth என்றால் அது மிகையாகாது. அந்த super star rajinikanth அவர்களுடைய பாட்ஷா திரைப்படம் பலரால் remake பண்ணுவதற்கு ஆசைப்பட்டு அதிகமாக கேட்கப்பட்ட படங்களில் ஒன்றாக விளங்கி வருகின்றது. இருப்பினும் இந்த திரைப்படத்தை remake பண்ணுவதற்கு எவரும் அனுமதிக்கவில்லை. அதற்கு முக்கிய காரணமாக super star rajinikanth-ஐ கூறிய காரணம் என்னவென்றால், பாட்ஷாவாக எனக்கு பதிலாக யாரும் நடித்து விடலாம், ஆனால் ஆண்டனியாக rakuvaran-க்கு பதிலாக எவராலும் நடிக்க முடியாதென்று காரணம் கூறியிருந்தார். அப்படிப்பட்ட பாட்ஷா திரைப்படம் உயர் தொழில்நுட்பத்தில் டிஜிட்டல் வடிவில் துல்லியமான ஒளி அமைப்பில் வெளிவர இருக்கின்றது. இதற்கான trailer இப்பொழுது சமூக வலைத்தளங்களிலே வெளிவந்து பட்டையை கிளப்பி வருகின்றது. இந்த திரைப்படத்தை டிஜிட்டல் வடிவில் பார்க்க நாமும் காத்திருப்போம். இதுபோன்ற தமிழ் சினிமா செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். நன்றி, வணக்கம்.